Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ตึกถล่มมาแล้ว
இந்தியாவின் அண்டை நாடான myanmar தென்கிழக்கு ஆசியாவில் அமைந்துள்ளது. மிக சிறிய நாடான மியான்மரில் கடந்த சில நாட்களாக அரசியல் குழப்பம் நிலவி வரும் நிலையில் இராணுவ ஆட்சியே அமலில் இருக்கிறது. அங்குள்ள முக்கிய தலைவர்கள் அனைவரும் ஜெயிலிலும் வீட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்ற அரசியல் குழப்பங்களால் தவித்து வரும் மியான்மரில் 7.7 ரிக்டர் அளவில் மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. இதன் பாதிப்பை முழுமையாக உணர்வதற்குள் சற்று நேரத்திலேயே 6.4 ரிக்டர் அளவில் மற்றொரு பூகம்பம் ஏற்பட்டது. இதை பார்த்து நடுங்கி போன அந்நாட்டு மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சம் அடைந்தனர். சஹைங் நகரில் இருந்து வடமேற்கில் 16 கிலோமீட்டர் தூரத்தில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நண்பகல் 12:50 மணியளவில் இந்த பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் மியான்மரை மட்டுமின்றி அதன் அண்டை நாடான தாய்லாந்திலும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாய்லாந்தின் தலைநகரமான பாங்காக்கில் பலத்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. அங்குள்ள பல அடுக்குமாடி கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டம் ஆகியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அங்கு அரசு அலுவலகங்களுக்காக கட்டப்பட்டு வந்த 30 மாடி கட்டிடம் நிலநடுக்கத்தால் ஒரே நொடியில் தரைமட்டமானது. கட்டிடம் இடிந்து விழுந்ததில் 43 தொழிலாளர்கள் உள்ளே சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களை மீட்கும் பணிகளையும் அந்நாட்டு அரசு துரிதமாக மேற்கொண்டு வருகிறது. ஒருபுறம் மீட்பு பணிகள் நடந்து வரும் நிலையில் பாதிப்புகள் மோசமாக இருக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே மீட்பு பணிகளை துரிதமாக்க செய்யும் வகையில் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. பாங்காக்கில் பொதுவாகவே வானுயர்ந்த கட்டிடங்கள் பல இருக்கும். அதில் பல கட்டிடங்கள் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே அங்கு எமர்ஜென்சி நிலை அறிவிக்கப்பட்டு அவசர அவசரமாக அமைச்சரவை கூட்டப்பட்டு மீட்புகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கத்தால் தாய்லாந்து நாட்டின் பங்கு சந்தை மூடப்பட்டு ட்ரேடிங் அனைத்தும் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக் மட்டுமின்றி இந்தியாவின் மணிப்பூர், கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளிலும் பூகம்பம் உணரப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே நேரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் இடிந்து விழும் கட்டிடங்களின் வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாக்களில் காட்டு தீ போல் பரவி வருகிறது. சமீபத்திய தகவலின்படி மியான்மரில் 3 முறையாக ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பொதுமக்களின் மத்தியில் கதிகலங்க வைத்துள்ளது.
ตึกถล่มมาแล้ว
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.